அனைவருக்கும் காலை வணக்கம். இறைவனுடைய கிருபையினால் இந்த இடத்தில் அனைவரும் ஒன்று கூடி நாம் வந்தமைக்காக இறைவனுக்கு முதல் நன்றி சொல்வோம். என்னை பற்றி முதலில் நான் அறிமுகப்படுத்துகிறேன். நான் குபேந்திரனுக்கு நான் ஓவிய ஆசிரியராக டான்போஸ்கோ ஸ்கூலில் வேலை செய்யும்போது அவருக்கு ஓவிய ஆசிரியராக பணிபுரிந்தேன். அதன் பிறகு அவருடைய பாதையானது ஒவ்வொரு வழியிலையும் ஒரு நல்ல பாதையாகவே தேர்ந்தெடுத்து இன்று மதுரை மக்கள் மத்தியில் ஒரு பசுமை நாயகனாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அவரை நான் வாழ்த்துவதில் பெருமை அடைகின்றேன். ஒரு பக்கம் எனக்கு அவருடைய பெருமையை பார்த்து எனக்கு பொறாமையாகவும் இருக்கின்றது. சரிங்களா? ஒரு இளம் வயதில் ஒரு மாணவனாக இருக்கும்போது அந்த வளர்ச்சி இல்லை. சமுதாயத்தில் ஒவ்வொரு நிலையிலும் கடந்து வர கடந்து வர அவர் நல்ல பாதை நோக்கி இன்று மதுரையிலேயே ஒரு 83,000 மரக்கன்றுகள் நட்டு சாதனை படைத்துள்ளார். இது யாராலும் செய்ய முடியாத காரியம். தனிப்பட்ட நபர் இவ்வளவு முயற்சி எடுத்து செய்கிறான்னா அவருக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் ஒரு மன வலிமை தான். பெற்றோருடைய ஆதரவும் கிடையாது. தன்னுடைய சுய முயற்சியினால் இந்த மாதிரி 83,000 மரக்கன்றுகளை அப்துல் கலாம் காட்டின வழியை என்ன செய்கிறாங்க, ஒரு மனிதன் சாகுற வரைக்காவது என்ன செய்யணும், 15 மரக்கன்றுகளை நட்டு பசுமையாக்கி அவன் வாழும் மட்டும் இல்லை அவருடைய சந்ததிகள் எல்லாருமே தூய்மையான காற்றை சுவாசிக்கணுன்னு தான் என்ன பண்ணாங்க, அவர் சொல்லிட்டு போனார். அந்த மொழியை தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அணிகலனாக ஏற்றுக்கொண்டு அதை என்ன பண்ணியிருக்காருன்னா இன்றைக்கு 83,000 மரக்கன்றுகள் நட்டு சாதனை புரிந்துள்ளார். நான் இப்போ என்ன செய்கிறேன், அரசு மேல்நிலைப்பள்ளி SS கோட்டையில் வேலை பார்க்கின்றேன். நானும் என்னுடைய மாணவர்களுக்கு ஒரு பிறந்த நாள் வரும்போதோ அல்லது உன்னுடைய நினைவாகவோ ஒரு மரக்கன்று நட்டு ஒரு வளர்ச்சி பண்ணப்பாரு, சுத்தமான காற்று சுவாசிக்கணும், உன்னுடைய தம்பி தங்கிகள் வரும்போது அவங்களாவது என்ன செய்யணும், அந்த காற்று சுவாசித்து வாழணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் நான் என்னுடைய சொந்த காசில் போட்டு கடந்த 2 வருடங்களாக நான் மரக்கன்றுகள் நட்டுட்டு வரேன். அதற்கான பராமரிப்பை நான் செஞ்சுட்டு வரேன். கடந்த ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி குபேந்திரன் அவர்களை பார்த்து பேசும்பொழுது எனக்கு ஒரு 10 மரக்கன்றுகள் வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது நான் தனிப்பட்ட முறை 150 ரூபா 150 ரூபா போட்டு தான் சார் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுத்துருக்காரு. அதன் போல் இது நர்சரி கார்டன் ஆரம்பிச்சிருக்காரு. இந்த கார்டன் நல்ல மரங்களாக பெரிய மரங்களாக வந்த ஒருபாடு நான் அவரிடம் வாங்கி என்னுடைய பள்ளிக்கூடம் முழுவதும் ஒரு பசுமையான பூஞ்சோலையாக மாற்றணும் எனக்கு ஒரு ஆசை இருக்குது. அந்த ஆசையை இறைவன் எனக்கு போதுமான செயல்களை கொடுத்து உடல் பலத்தையும் கொடுத்து என்னை அந்த இடத்தில் ஒரு நல்ல மனிதனாக ஆக்குவார்கள் நம்பிக்கையோடு இறைவனை பிரார்த்திக்கிறேன். மேலும் இவருடைய பணியானது இங்கே இருக்கக்கூடிய சக நண்பர்கள் மூலமாக மதுரை மாநகரம் மட்டுமல்ல, அண்டை மாவட்டமாக சிவகங்கை, விருதுநகர் இந்த மாவட்டங்களிலும் இவருடைய பேரும் புகழ்ச்சியும் என்ன செய்யணும், வளர்ந்து கொண்டே வரணும். அங்குள்ள மக்கள் என்ன செய்யணும், பசுமையை பற்றி அவங்க உணரணும். இன்றைய காலகட்டத்தில் ஏதோ வந்தோம் போனோம்னு தான் இருக்கிறோம். ஒரு மரக்கன்றுக்கு தண்ணி ஊற்ற சொன்னால் ஊற்ற மாட்டேங்கிறோம். வீட்டுக்கு முன்னாடி ஒரு மரக்கன்று வளர்க்கணும்னா கஷ்டப்படுகிறோம்.
ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒரு சுத்தமான தூய்மையான காற்று, ஆக்சிஜன் நமக்கு தேவை. அது இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. இன்றைக்கு மும்பையிலையும் சரி, சென்னையிலையும் சரி, ஆக்சிஜனுக்காக என்ன செய்கிறாங்க, கியூவில் நின்று ஒரு கேஸ் ஃபில்ட்ரு மூலியமாக சுவாசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு மோசமான கண்டிஷனில் போயிட்டுருக்கு. இப்படிப்பட்ட நிலைமையில் வந்து மதுரையை வந்து இன்னும் அதிகமாக என்ன செய்யணும், மதுரையில் வந்து எல்லா ரோடுகளையும் சாலைகளையும் என்ன செய்ய மரக்கன்று நடணும். அதற்கு இவருடைய இயக்கமானது மென்மேலும் வளர இறைவனை பிரார்த்தித்து நான் வரை வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.